உதவி ஆணையாளரே, கண்டித்து புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மேல கருங்குளம், மேல கருங்குளம்,
மேல கருங்குளம், மேல கருங்குளம்.
அசோக் நகர் மக்களின்,
அசோகபுரம் மக்களின்,
அசோகபுரம் மக்களின்,
அசோகபுரம் மக்களின்
கோரிக்கைகளை புறக்கணிக்காதே,
கோரிக்கைகளை புறக்கணிக்காதே. மாநகராட்சி
உதவி ஆணையாளரை,
உதவி ஆணையாளரை,
உதவி ஆணையாளரை,
உதவி ஆணையாளரை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வரி கட்டுகிறோம், வீட்டு வரி கட்டுகிறோம்.
வீட்டு வரி கட்டுறோம், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, தண்ணி வரி கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், உதவி ஆணையாளரே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை,
குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. தண்ணி வரி கட்டுகிறோம், வீட்டு வரி கட்டுகிறோம். உதவி ஆணையாளரே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் மாநகராட்சி மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் எமது மக்களுக்கு குடியிருப்பதற்கு வீட்டுமனை பட்டாவும் இலவச வீட்டுமனை பட்டாவும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. அது தொடர்பாக பல முறை மனு அளித்தும் இதுவரை மேலப்பாளையம் மாநகராட்சி மண்டலமும் மண்டல ஆணையாளரும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரும் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக மனு கொடுத்துருக்கோம். இதுவரை இலவச வீட்டுமனை பட்டாவோ குடிப்பதற்கு தண்ணி வசதியோ இல்லைன்னா சாலை வசதியோ இது போன்ற அடிப்படை வசதிகளை எதுவுமே செய்து தர இந்த மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் மறுத்து வருகிறார்கள். இன்றைக்கு இது தொடர்பாக மேலப்பாளையம் மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்கோம். இதுவும் தொடர்ந்து நீடித்து வந்தால் மேலப்பாளையம் மண்டல அலுவலகத்தை தகர்த்தெறியும் போராட்டத்தை அறிவிப்போம். உடனடியாக மேலப்பாளையம் மண்டல ஆணையாளர் இது தொடர்பாக உடனடியாக இந்த சாக்கடை ஓடை, குடிப்பதற்கு குடிநீர் வசதிகளை எமது மக்களுக்கு செய்து தரப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் எமது மக்களுக்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக இலவச பட்டாமனையை 30 ஆண்டுகளாக போராடி இருக்கோம், உடனடியாக தர வேண்டுமென தமிழர் உரிமை மீட்பு கழகத்தின் சார்பாகவும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பாகவும் மக்கள் அதிகாரத்தின் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் முல்லை நகர இளைஞரணி சார்பாகவும் அது தொடர்பாகவும் மனு கொடுத்திருக்கோம்.